நல்ல பசியோட சுத்திட்டு இருந்த நரிக்கு ஒரு நாள் நல்ல விருந்து மாதிரி ஒரு கறித்துண்டு கிடைச்சதாம். அந்த கறித்துண்டை வச்சுட்டு இன்னைக்கு நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையோட நரி நடந்து வந்துச்சாம். அந்த வழியில பார்த்தா ஒரு ஏரியில நிறைய மீன்கள் இருந்ததாம். மீன்களை பார்த்தோன்னே நரியோட ஆசை பேராசையா மாறிடுச்சாம். இன்னைக்கு நல்ல உணவு தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த கறித்துண்டை கொஞ்சம் கூட கவனிக்காம விட்டுட்டு அப்படியே போய் இந்த ஆத்துல இருக்கிற மீனை பிடிக்கலான்னு போச்சான். மீனை பிடிக்கலான்னு ஆசையோட நரி போகும்போதுதான் மீன் ஒண்ணுன்னா நழுவி போயிடுச்சான். நரியால ஒரு மீனை கூட பிடிக்க முடியலையா. அங்கேயே நின்னு நின்னு கொஞ்ச நேரம் காத்திருந்து பார்த்துச்சான். கடைசியில காத்திருந்ததுதான் மிச்சமே தவிர ஒரு மீன் கூட கிடைக்கலையா. நரி ஏமாற்றத்தோட அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருச்சான். இப்ப இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பீனும் வித்து. பேராசை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் துன்பத்தை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். நன்றி, வணக்கம்.